ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்து இப்போ ஒரு நேர் கட்டிங் ப்ளவுஸ் வந்து பார்க்க போகிறோம். பேக் வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் எடுத்து வச்சுட்டு அது நேர் கட்டிங்காக இல்லை கிராஸ் கட்டிங்கான்ட்டு முதல்ல செக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தான் நம்ம வெட்டுறக்கே ஆரம்பிக்கணும். இப்போது கீழே அந்த டாட் பிடிச்சிருக்கிற மெயின் கிளாத்தில் டாட் பிடிச்சிருக்கிற இடத்த ஒன்றா வச்சுட்டு அந்த ரெண்டாக மடித்து வர இடத்தையும் நாம் துணியில் அளந்து போட்டிருக்கிற ரெண்டாக மடித்து வர இடத்தையும் வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் எப்படி வச்சு மார்க் பண்ணுறேன்னு. அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிவிட்டு ரெட்டையாக மடித்து பேக் பீஸ் மட்டும் ரெட்டையாக மடிங்க. பேக் பீஸ் மட்டும் மடிக்கலாம், இல்லைன்னா ஃப்ரண்ட் பீஸும் உள்ளே இருக்குது. இப்போ நம்ம அளவு வந்து பேக் பீஸ் தான். உள்ளே இருக்கிற துணி எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம பிடிச்சிருக்கிற துணி கரெக்டாக நல்லா இழுத்து வச்சு மார்க் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம மடித்து போடுற சைடு வந்து மேலே அந்த கழுத்தோட உயரம் வந்து கீழிருந்து பேக் பீஸோட கீழிருந்து அளவு எடுத்து மார்க் பண்ணிக்கணும். அப்புறம் ஷோல்ட்ரு எந்த இடத்துல உட்காருது அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கணும். இப்போ ஆம்கோல் வந்துட்டு மார்க் பண்ணுறேன். பாருங்கள், எல்லா பக்கம் கரெக்டாக உட்காந்துருக்குதா பார்த்துட்டு இப்படி சுருக்காக இருந்துச்சுன்னா நீங்கள் அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வெசையாக இது ஓட்டி விடவே இல்லை, நான் எப்படி அளங்கிறப்ப இருந்துச்சோ அதே மாதிரி தான். இப்போ பாருங்கள், நான் எப்படி எல்லாம் இழுத்து பிடிச்சிட்டு நான் மார்க் பண்ணுறேன் அப்படின்னு. நான் அந்த பக்கம் மெயின் அளவு மார்க் பண்ணிக்கிற இடமும் இப்போ ஆம்கோலும் நம்மளுக்கு வந்து நகராமல் இருக்கணும். அப்படி மார்க் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் குறி மாதிரி போட்டுக்கோங்க, ஏன்னா கீழேருந்து மேலே வர இடமும் அந்த சைடில் வர இடமும் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் அப்படி போட்டுட்டேன். பாருங்கள், நம்ம ஹைட்டு வந்து நம்ம அளவு கரெக்டாக மார்க் பண்ணிக்கிட்டோமா அப்படிங்கிறத ஒரு தாட்டி செக் பண்ணிக்கலாம். அந்த டாட்டு பின்னாடி டாட் பிடிச்சிருக்கோம் இல்லை, அந்த இடத்துலேருந்து மேலே ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கிற இடத்த வரைக்கும் அந்த தையல் வரைக்கும் பார்த்து கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இதே மாதிரி சைடு இந்த மார்க் பண்ணியிருக்கிற இடத்துலேருந்து எது வரைக்கும் வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு கரெக்டாக வருது. நம்ம தையலுக்கு ஒரு 1/4 இன்ச் மேலே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ரெடி அளவு தான் நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம். தைக்கிறதுக்கான ஒரு 1/4 இன்ச்சு 1/4 இன்ச்சு விடுவோம் இல்லை, அதையும் மார்க் பண்ணிக்கலாம். மேலே ஷோல்ட்ரு பிடிச்சி அடிக்கிறதுக்கு 1/2 இன்ச்சும் சைடில் ஒரு அந்த மேலே ஷோல்ட்ருக்கிட்ட 1/4 இன்ச்சும் விடலாம். பாருங்கள், நான் எப்படி விடுறேன் அப்படின்னு.
இப்போ வந்து ஸ்கேல் எடுத்துட்டு இப்போது நம்ம மார்க் போட்டிக்கிற வச்சுருந்த இடத்த எல்லாமே ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம ரெடி அளவில் மார்க் கோடு போடக்கூடாது. நம்ம தையலுக்குன்னு போட்ட கோட்டில் தான் நம்ம இது பண்ணணும். இப்போ வந்து நான் ரெடி அளவுன்னு எழுதியிருக்கேன், ரெடின்னு சொல்லி. இப்போ வந்து நான் ஸ்கேல் கொஞ்சம் தள்ளி வச்சுருக்கிறேன் பார்த்தீங்களா, அதுதான் வந்து தையலுக்கான அளவு. இப்போ வந்து நான் மெயின் கிளாத்தில் கோடு போடலை, எக்ஸ்ட்ரா தையலுக்குன்னு விட்டதில் தான் நான் கோடு போட்டிருக்கேன். அதே மாதிரி மேலே எக்ஸ்ட்ரா தையலுக்குன்னு விட்டுருக்கேன், அது வந்து ரெடி அளவு. பக்கத்தில் விட்டது வந்து தையலுக்கான அளவு. இப்போ வந்து பாக்ஸ் போட்டுக்கலாம். தையலுக்கு விட்ட அளவுலேருந்து நான் கோடு போடுறேன். அதே மாதிரி கீழேயும் மேலே தையலுக்குன்னு ஒரு 1/4 இன்ச் விட்டேன் பார்த்தீங்களா, அந்த கோடு போட்டுட்ருக்கேன் பார்த்தீங்களா, அந்த கோடோடு ஜாயின் பண்ணணும், அவ்வளோதான். இப்போ வந்து 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நம்ம அந்த கார்னரை ஒரு அளவுக்கு நம்ம கோடு போட்டுக்கலாம். சும்மா சாதாரணமாக போட்டு விடுங்க, ரொம்ப அழுத்தி போட வேண்டாம். இப்போ நம்ம ப்ளவுஸ் வச்சு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கரெக்டாக போட்டுக்கலாம். சரியா? லைட்டாக போட்டு விடுங்க, அழுத்தி போட வேண்டாம். இப்போ நான் எப்படி வச்சு அந்த ஆம்கோல் வந்து மார்க் பண்ணுறேன் அப்படிங்கிறத பாருங்கள். அது வந்து ஆம்கோல் சைடு, அது வந்து ரெடி அளவு. இப்போ வந்து ப்ளவுஸை வந்து உள் பக்கமாக திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு ஷோல்ட்ரு பிடிச்சி அடிச்சிருக்கிறோம்ல, அந்த இடத்துலேருந்து நம்ம கீழே தையலுக்கு அப்படின்ட்டு ஷோல்ட்ரு விட்டோம் இல்லை, தையலுக்கு விட்ட அளவுலேருந்து நம்ம கட் பண்ணணும். இப்போ கரெக்டாக வருதான்னு பார்க்கலாம். கரெக்டாக வருது, கரெக்டாக இருக்குது. நீங்கள் வந்து இப்போ வந்து அந்த அளவை மாற்ற தேவையில்லை. இப்போ கொஞ்சம் முன்ன பின்ன வந்துச்சுன்னா நீங்கள் அந்த ஆம்கோலோட அளவை வந்து நீங்கள் இது பண்ணிக்கணும், முன்ன பின்ன மாற்றி இது பண்ணிக்கணும். இப்போ வந்து சைடில் டாட் பிடிப்போம்ல பேக் சைடு, அது வந்து 1 இன்ச்சும், சைடு பிடிச்சி தையலில் பிரிச்சுட்றதுக்காக விடுவோம் இல்லை, அது வந்து 1.5 இன்ச்சும் இது பண்ணணும். இப்போ நான் காமிக்கிற பாருங்கள், அது வந்து டாட் பிடிக்கிறதுக்கான தையல், அது வந்து 1 இன்ச்சு. அது வந்து நம்ம பேக் பீஸோடு தான் சேர்ந்துருக்கும். இப்போ வந்து 1.5 இன்ச்சு விடுறது வந்து தையலுக்கான அளவு. டக் பிடிப்போம் இல்லை, பிரிச்சுடுவோம் இல்லை, உடம்பு குண்டானா பிரிச்சுடுவோம் இல்லை, அதுக்கான அளவு. இங்கே மேலேயும் 1.5 இன்ச்சு, கீழேயும் 1.5 இன்ச்சு, அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம எப்படி எதை எதை கூட போடுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இப்போ வந்து கழுத்து வந்து மார்க் பண்ணிக்கலாம். நம்ம ரெடி அளவு போட்டோம் இல்லை, அதிலிருந்து வச்சு நம்ம கோடு போடலாம். அது கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறத எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ தையலுக்கு கீழே ரெடி அளவு போட்ட அந்த கீழே இருக்கிற கோட்டிலிருந்து அந்த தையலை வச்சு அப்படியே வந்து கீழே நம்ம கழுத்து மார்க் பண்ணிக்கிற இடத்து வரைக்கும் போடணும். அதை அப்படியே வந்து நம்ம கையில் அமுத்தி பிடிச்சிட்டு மார்க் பண்ணிக்கணும். நகராமல் மார்க் பண்ணணும். ஏதாவது வெயிட்டாக சிஸ்ஸர் கீது மேலே எடுத்து வச்சுட்டு அப்படியே மார்க் பண்ணுங்கள். ஏன்னா நான் அதனால தான் நான் எதுவுமே கட் பண்ணலை. இதுக்கு முன்னாடி ஒரு நார்மல் ப்ளவுஸ் தான் கட் பண்ணினேன். ஆனால் அது வந்து வீடியோ எடுக்கலை. இன்னொரு பொண்ணுக்கு சொல்லி கொடுத்துட்டு அப்படியே நான் கட் பண்ணிட்டேன். இப்போ மார்க் பண்ணியிருக்கிற அளவை அப்படியே நம்ம வந்து நல்லா டார்க்காக வரைஞ்சிக்கணும். இப்போ வந்து அது ரெடி அளவில் கொண்டு வந்து ஜாயின் பண்ணக்கூடாது. தையலுக்கு போட்ட கோட்டில் வந்து ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ வந்து அந்த 1 இன்ச்சு விட்டம் இல்லை, அது வந்து எதுக்கு வருதுன்னா உடம்போட உள்ளே வந்துடும் டாட் பிடிக்கிறதுக்கு. அதனால் நம்ம அதையே வந்து வெளியில் கோடு போடக்கூடாது. இப்போ 1.5 இன்ச்சும் 1.5 இன்ச்சு மட்டும் ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான். இனி கட் பண்ணுற வேலை தான். இப்போ வந்து கழுத்து நம்ம கரெக்டாக ஜாயின் பண்ணிக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். அது எப்படி பார்க்குறதுனா, இப்போது அளவு ப்ளவுஸை சென்ட்ரு பிடிச்சு கீழே மார்க் பண்ணிவிட்டு, சென்டரை பிடிச்சு மார்க் பண்ணிவிட்டு ஒத்தையாக வச்சு நம்ம வந்து போடணும். இப்போ பாருங்கள், நான் வந்து அந்த கிளிப்பை நான் எடுக்காமல் விட்டுட்டேன். இப்போ வந்து தனியாக இது பண்ணுற பாருங்க. இப்போ வந்து இந்த ப்ளவுஸை அந்த சென்டரில் மார்க் பண்ணிக்கிறத இந்த சோல்டரும் இந்த சோல்டரும் கரெக்டாக பிடிச்சு நம்ம துணி மடிப்போம்ல அந்த மாதிரி பிடிச்சி அது சென்டராக பிடிச்சி இப்படி சென்டராக பிடிச்சி அந்த சென்டரை கீழே கழுத்தோட கீழே இறக்கத்தோட சென்டரை மார்க் பண்ணிக்கணும். அப்புறம் ரெடி அளவு மேலே வச்சு அப்படியே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்த்து செக் பண்ணி வரைஞ்சிக்கணும். பாருங்கள், நான் ப்ளவுஸ் பீஸில் வச்சு காட்டுறேன், கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். அந்த சென்டரும் வந்து நம்ம அந்த மடித்து போட்டிருக்கிற இடத்துக்கும் இந்த சென்டரும் ஒன்றா ஜாயிண்ட் ஆகணும்.
அப்படியே போட்டுட்டு நம்ம கோடு போடலாம், இல்லைன்னா நம்ம போட்டிருந்தது அளவாக இருந்துச்சுன்னா வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம பீஸில் வைக்கிறோம் பாருங்கள் எப்படின்னு. இப்போ ரெடி அளவு மேலே அந்த பீஸ் வச்சுட்டேன்னா அதுக்கப்புறம் நான் கோடு போட்ட இடத்து கட் பண்ணுற இடது கோடு அந்த வரைஞ்சிருக்கிறேன் பாருங்கள், அந்த கழுத்து மேலே ஒட்டி வருதா அப்படிங்கிறத பார்க்கணும். கொஞ்சம் 1/4 இன்ச் கேப் இருக்கா, ரெண்டு ஒரு குதிரை அளவு இடம் இருக்கும். அது வந்து அந்த லைட்டாக தெரியுது பாருங்கள். நான் அதை பார்க்காம உங்களுக்கு வீடியோ எடுத்துட்டேன். அந்த நம்ம மடித்து போட்டிருக்கிற துணிக்கும் அளவு ப்ளவுஸோட இதுக்கும் அந்த கரெக்டாக அந்த பீஸ் கரெக்டாக மேட்ச் ஆகுது. நம்ம போட்ட கோடும் ஒரே மாதிரி இருக்குது. இப்போ வந்து நம்ம இதில் எந்த மாற்றமும் பண்ண தேவையில்லை, எடுத்துக்கலாம். நீ துணியை கட் பண்ணிடலாம். 1க்கு 2 டைம் அளந்து பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் கட் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வீடியோவை இன்னுமே இன்னொரு வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன்னா பண்ணுறேன். நாளைக்கு இன்னும் அந்த பொண்ணு வருவாங்க, ஸ்டூடெண்ட்டு தான், அவங்க வருவாங்க. அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறப்ப நான் வீடியோ எடுக்கிறேன் பாருங்கள். அது இன்னும் நல்லா புரியும்னு நினைக்கிறேன். துணியை மட்டும்தான் நான் வேறு பீஸ் தான், நான் இந்த துணியை நான் மடித்து போடலை, அப்படியே நான் வெட்டுறேன். இதே மாதிரி பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், பேக் கட் பண்ணியாச்சு. கொஞ்சம் பிசுறு இருந்ததுன்னா அதை கட் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இந்த இடத்துல கொஞ்சம் பிசுறு இருக்குது, அதையே அழுங்காப்பில் கட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா வேலை முடிஞ்சுச்சு. அவ்வளோதான். இப்போ பேக் பீஸ் ரெடி ஆயிடுச்சு. இனி ஃப்ரண்ட் பீஸ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, bye.